நண்பர்களே, இந்த பதிவு விற்பனை பதிவு. இதில் உள்ள அனைத்து கொடியாடுகளும் விற்பனைக்கு. மொத்தம் இருபத்தைஞ்சு எண்ணிக்கையில் ஆடுகள் விற்பனைக்கு இருக்குது. அனைத்து ஆடுகளும் சினை ஆடுகளாகவும் குட்டியுடன் உடைய ஆடுகளாகவும் இருக்குது. ஆடுகள்னால் நல்ல நெட்டுப்போக்கான கிட்டத்தட்ட நான்கு அடி உயரமுடைய ஆடுகளாக இருக்குது. ஆடுகளோட நிறங்கள்னால் செம்போர், புளியம்போர், செவலப்போர் போன்ற அனைத்து நிறங்களில் ஆடுகள் இருக்குது. இந்த கருப்பு ஆடெல்லாம் பாருங்கள், கிட்டத்தட்ட நான்கு அடி உயரம் இருக்கும். இந்த மாதிரி ரெண்டு ஆடு வாங்கி வீட்டில் வளர்த்தா கூட போதும். இந்த மாதிரி ஆடுகளை நீங்கள் வாங்க விரும்புனீங்கன்னா அபர்ணா ஆட்டுப்பண்ணை, தூத்துக்குடி மாவட்டம், கோவில்பட்டி அருகே கரிசல்குளம் என்கின்ற இடத்துல இருக்குது. தொடர்பு கொள்ள வேண்டிய தொ அலைபேசி எண் அப்படின்னு பார்த்தோன்னா தொண்ணூத்தொம்போது நாற்பத்தி நாலு எண்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு எழுபது என்கின்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.